நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. விஷுத்தி சக்கரத்துடைய செயல்பாடுகள் நம்முடைய தைராய்டு சுரப்பியுடைய ஆரோக்கியத்திற்கும் மனநலனுக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் எவ்வளவு உரித்தானதான சக்தி பீடமாக இருக்கிறதோ, அதே போலத்தான் நம்முடைய நுரையீரலுடைய இயக்கத்திற்கும் நுரையீரலுடைய ஆரோக்கியத்திற்கும் விஷுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த சக்தி ஓட்டத்தில் ஏற்படுகின்ற தடைகள் வெறும் உடல் அளவில் மட்டுமல்ல, மனதளவிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவதை நாம் உணர முடியும். தெளிவான சிந்தனை, சிந்தனையில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுத்துவது, தன்னம்பிக்கையான ஒரு நிலையில் இருப்பது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் தவறுகள் செய்யும் போது அந்த தவறுகளை நாம் கண்டிக்கின்ற அல்லது தவறுகளை சுட்டி காட்டுகின்ற வார்த்தை நல்ல விதமாக அல்லது கெட்ட விதமாக இருப்பதற்கு கூட விஷுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருக்கிறது. நாம் பயப்படும் போது அதிகமான மூச்சு வாங்குவதும், வேகமான செயல்பாடுகள் அல்லது வேகமாக நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது தேவையற்று நமக்கு மூச்சு வாங்குவதும் காரணம் விஷுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் தான். இன்றைக்கு நுரையீரல் நோய்கள்னு சொல்லும்போது சாதாரணமாக நமக்கு ஏற்படுகின்ற சளி, இருமல் சார்ந்த நோய்களிலிருந்து ஆஸ்துமா சார்ந்த நோய்கள் வரை, ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு நுரையீரல் தொற்று அல்லது சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு பெருந்தொற்றின் காரணமாக நம்முடைய உடல் பாதிக்கப்படும் போது அந்த பாதிப்பிலிருந்து நாம் மீண்டாலும் கூட முழுமையான இயக்கத்தை, முழுமையான சக்தி ஓட்டத்தை நாம் செயல்படுத்த முடியாமல் சிரமப்படுவதற்கு காரணம் வெறும் நுரையீரலில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் அல்ல, விஷுத்தி சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் மிகப்பெரிய அளவில் தடைபற்று இருப்பதுதான்.
இந்த தடையை மாற்றுவதற்கான முயற்சி வெறும் மருந்துகள், மாத்திரைகள், சக்தி மருந்துகள் சார்ந்த ஒரு முயற்சியாக இல்லாமல், அதாவது உடலுடைய உறுப்புகளை மட்டும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக இல்லாமல், இந்த விஷுத்தி சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு முழுமையான முயற்சியாக இருக்கின்ற நிலையில் நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த நுரையீரல் சார்ந்த நோய்களும் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல உள்ள நோய்களும் நீண்ட காலமாக நாட்பட்டு நம்மை சிரமப்படுத்தி கொண்டு வருகின்ற நுரையீரல் நோய்களும் கூட படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழலாம்.
ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.